எங்களின் பாவங்களை சிலுவையில் சுமந்தவரே, எங்களின் பாவங்களை சிலுவையில் சுமந்தவரே, மனிதருக்காய் ரத்தம் சிந்தினீர், மனிதருக்காய் ரத்தம் சிந்தினீர், மரணத்தை வென்று எழுந்தவரே, மரணத்தை வென்று எழுந்தவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும், எங்கள் நடுவில் இறங்கி வாரும், இப்போ வாரும் இறங்கி வாரும், எங்கள் நடுவில் இறங்கி வாரும். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயத்தில் வந்தீரையா, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இத.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் கூட உங்களை யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கின்றார். இந்த நாளிலும் கூட உங்களுடைய பிரயோஜனத்திற்கென்று எபிரேயர் ஆறாம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பெயரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணர் ஆகும்படி கடந்து போவோமாக என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. எனவே முந்தின அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை நாம் என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூர்ண வயது உள்ளவர்களுக்கே தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கின்றோம், காலத்தை பார்த்தால் போதகர்களாக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ண தக்கவர்களானீர்கள் என்று சொல்லி இங்கே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பலமான ஒரு ஜனமாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி வேதம் விரும்புகின்றது. சத்தியத்தை அறிந்து பலமுள்ள ஜனங்களாக நாம் மாற வேண்டும். நன்மை தீமை என்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானத்தை உடைய ஜனங்களாக நாம் மாற வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இப்படிப்பட்ட விசேஷித்த ஒரு பயிற்சி உடையவர்களாக நாம் மாற வேண்டும். நன்மை தீமை என்னதென்று அறிந்து அதை பயிற்சி எடுத்து அந்த பயிற்சியினாலே பகுத்தறியத்தக்கதாக ஒரு முயற்சி செய்யும் ஞானத்தை உடைய ஜனங்கள் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிற காரியம் நன்மை என்ன தீமை என்ன என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இப்போ நன்மையான காரியங்களை பற்றி கொள்ள வேண்டும், தீமையான காரியங்களை விட்டுவிட வேண்டும். இப்படிப்பட்ட ஞானத்தை உடைய ஜனங்களாக இருக்கணும். நன்மையை பற்றி கொண்டிருந்தால் நமக்கு நன்மையே உண்டாகும், தீமையை பற்றி கொண்டிருந்தால் தீமைதான் வரும். இப்படிப்பட்ட பலமான சத்தியத்தை உடைய ஜனங்களாக நாம் மாற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி வேதம் சொல்லுது. இதை பகுத்தறிந்து அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் பூரண வயது உள்ளவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இள வயதில் கூட இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் மிக்க ஜனங்களாக நாம் மாற முடியும். ஆகையால் என்று சொல்லி ஆறாம் வசனத்தினுடைய ஒன்றாம் வசனம், ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேசங்களெல்லாம் விட்டுருங்க. எதெல்லாம் விடணும்னு சொன்னால், செத்த கிரியைகளுக்கு நீங்களாக மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர் தெழுதல், நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போகணும் என்று சொல்லி சத்தியம் போதிக்கிறது. ஆலயத்திற்கு சென்று இன்னும் பல கூட்டங்களிலும் சென்று இவைகளையே பற்றி நாம் கேட்கக்கூடாது.
இப்படிப்பட்ட மூல உபதேசங்களையே நாம் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கின்றார்? மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு சித்தமானால் இப்படியே செய்வோம், ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டோம், பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனி வரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போகிறவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியினால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பரிசுத்தாவியை பெற்று இனி வரும் காலத்தினுடைய எல்லா நன்மைகளையும் முன் அறிவிக்கின்ற ஆண்டவருடைய நன்மைகளை பெற்று அதை ருசி பார்த்து மறுதலித்து போகக்கூடாது. பரிசுத்த ஆவியை பெற்று கிருபையின் வரங்களை பெற்று ஊழியம் செய்தவர்கள் மறுதலித்து போகக்கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி மறுதலித்து போனால் இயேசு கிறிஸ்துவை நாம் மறுபடியும் சிலுவையில் அறைகிறோம் என்று சொல்லி சத்தியம் போதிக்கின்றது. அப்படியானால் நாம் பலமான சத்தியத்தை உடைய ஜனங்களாக, சின்ன வயசாக இருந்தாலும் பூரணமடைந்தவர்களாக இருக்கணும். மூல உபதேசங்களையே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஞானஸ்நானம் இன்னும் கையை வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்று சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களையே நாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடாது, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடாது என்று சொல்லி சத்தியம் போதிக்கிறது. மறுதலிக்கவும் கூடாது. ஏன்னா இவைகளையே நாம் கேட்டுக்கொண்டிருந்தால் மறுதலித்து போய்விடுவோம் என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுகின்றார். எனக்கு அருமையானவர்களே, ஆலயத்துக்கு சென்று விசுவாசத்தை குறிச்சே போதித்து கொண்டும் இருக்கக்கூடாது. விசுவாசத்தில் வளரணும், பூரணராகும்படி கடந்து வரணும், கைகளை வைத்து ஜெபிக்கிற ஜனங்களாக மாறணும். மரித்தோர் உயிரோடு எழும்புவார்களா என்று சொல்லி அவைகளை குறித்தே நாம் சந்தேகப்பட்டு கொண்டு தியானித்து கொண்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு என்ன நினைப்பு இருக்குதுன்னா, நமக்கு ஒரு கிருபை இல்லைன்னா, நமக்கு ஒரு வரம் இல்லைன்னா யாருக்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்படி அல்ல, நாமும் என்ன அநேகரை உயிரோடு எழுப்புகிற ஜனங்களாக மாறணும். எனக்கு அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அழைப்பில் வித்தியாசம் உண்டு, ஊழியத்தில் வித்தியாசம் உண்டு. ஆனால் எல்லோரையும் அழைத்த தேவன் ஒருவர் தான், அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு பரிசுத்த அழைப்பினால் அழைத்திருக்கிறார். பரிசுத்தமாக இருக்கணும், ஊழியம் செய்யணும், கர்த்தருக்கு ஆத்துமாதையும் செய்யணும். இதைத்தான் அவர் கடைசி கட்டளையாக கொடுத்து சென்றிருக்கின்றார். உலகமெங்கிலும் போங்கள், சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லி மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம்.
உவமைகளுடைய எல்லா அர்த்தமும் ஆத்தும அறுவடை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை தேடுவதை குறித்தும் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய எல்லா உபதேசங்களும் அதைத்தான் சொல்லுகிறது. நாம் பூர்ணராக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். மறுரூபம் அடைந்தவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்புகின்றார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு தருவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். தேவனுக்கு சித்தமானால் அப்படியே நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். இதை செய்யாவிட்டால் நாம் மறுதலித்து போய்விடுவோம். ஊழியம் செய்யாவிட்டால், ஆத்தும பாரம் இல்லாமல் அநேக புறஜாதி ஜனங்களை ஆண்டவரிடத்தில் திருப்பாவிட்டால் நாம் மறுதலித்து போய்விடுவோம். ஏனென்று சொன்னால் உலகத்தின் நன்மைகளை பின்பற்றி நாம் வீணராக போய்விடுவோம். இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்த உபதேசங்களை சொல்லுகிற ஜனங்களாக மட்டுமல்ல, அவைகளை நாமும் கடைபிடித்து வாழ்ந்து அநேகருக்கு அதை அறிவித்து அவர்களை மனம் திரும்பச் செய்து கிறிஸ்துவின் மந்தையிலே கூட்டி சேர்க்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நாம் மறுதலித்து ஆண்டவரை தூஷிக்கிற ஜனங்களாக மாறிவிடுவோம். எப்படி என்று நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். எனக்கு அருமையானவர்களே, உலகத்தை பின்பற்றி உலகத்திலே உள்ள எல்லா செல்வத்தையும் சம்பத்துகளையும் சொத்துக்களையும் விரும்பி நேசித்து அதன் பின்னே போகிற ஜனங்களாக நாம் மாறிவிடுவோம். ஊழியம் செய்யாவிட்டால் அப்படி நம்முடைய வாழ்க்கை திசை மாறி போய்விடும். அதே போல ஏதாவது ஒரு நன்மை கிடைக்காவிட்டால் தேவனை தூஷிக்கிற ஜனங்களாக, அவரை மறுதலிக்கிறவர்களாக மாறிவிடுவோம். நாம் அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஜெபம் கேட்கப்படாவிட்டால் நாம் அப்படி ஆண்டவருக்கு விரோதிகளாக மாறிவிடுவோம். அதனால் என்ன கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன், கிருபையின் வரங்களை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி எப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தின் மத்தியிலே, எப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியிலேயும் கர்த்தருக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்கள் பிரயாசப்பட ஆரம்பித்தால் உங்களுடைய வாழ்க்கை பூரணமான வாழ்க்கையாக மாறும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பூரணப்படுத்துவார். எலியாவும் எல்லா மனுஷரையும் போல பாடுகள் உள்ள ஒரு மனுஷனாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கின்றோம். எல்லாருக்கும் உள்ள சரீர பலவீனம், எல்லாருக்கும் வருகின்ற மன நெருக்கடி எல்லாம் அவனுக்கும் வந்துச்சு. அவனும் அவமானப்பட்டான், நிந்திக்கப்பட்டான், மரண பயத்தோடு கூட ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனுஷனாக இருந்தான். எலிசாவுக்கும் அதே நிலைமை தான்.
எலிசாவுக்கும் மரண பயம் இருந்துச்சு, அவனுக்கும் எல்லா பாடுகளும் இருந்துச்சு. இந்த உலகத்தில் வந்து அத்தனை தீர்க்கதரிசிகளும் நெருக்கப்பட்டாங்க, அநேகர் கொலை செய்யப்பட்டாங்க, ஆண்டவருக்காக தங்களுடைய ஜீவனையும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த உலகத்திலே செல்வங்களை சம்பத்துகளை நம்பி ஓடுகிறவர்கள் சீக்கிரமாக மறுதலித்து விடுவார்கள். ஆனால் கர்த்தருடைய மகிமையை பார்த்து அவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றவர்கள் மறுதலிக்காமல் என்ன பாடு வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் இயேசுவுக்காக நிற்பேன் என்று சொல்லி நிலைத்து நிற்க அது வாய்ப்பாக இருக்கும். ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, தன்மேல் பெய்கின்ற மழையை குடித்து பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலம் தேவனால் ஆசீர்வாதம் பெறும். கர்த்தருடைய வசனத்தை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க தங்களை ஒப்புக் கொடுக்கின்ற ஊழியம் செய்கின்ற ஒவ்வொருவரும் கர்த்தர் விரும்புகின்ற பலனை கொடுப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எட்டாவது வசனம் சொல்லுகின்றது, முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கின்ற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கு ஏற்றதுமாய் இருக்கிறது, சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. முள் சாபத்தை குறிக்கின்றது, முள் பூண்டும் அதைத்தான் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட சாபமான கனிகளை கொடுக்கின்ற வாழ்க்கையுடைய ஜனங்கள் நரகத்திற்கு ஏதுவான ஜனங்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்கின்றான். மற்றவருடைய வைத்தறிச்சலை கொட்டி கொள்ளுவது, அநியாயமாய் நடப்பது, தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் அழிந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கிறது, சுயநலமாய் வாழுகிறது, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் சாபமான ஜனங்கள். மற்றவர்களை வேதனைப்படுத்தி வாழுகிற வாழ்க்கை, ஆண்டுடைய வசனத்திற்கு புறம்பாக நடக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் சாபத்தின் பிள்ளைகளாக இருக்கிறாங்க என்று சொல்லி பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய நல் வசனங்களை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்படி நாம் பிரயாசப்பட வேண்டும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, குன்னூர் பகுதிகளிலே ஊழியம் செய்யும் பொழுது ஒரு சகோதரி பிசாசினாலே பாதிக்கப்பட்டு அநேக வருடங்களாக மிகவும் நெருக்கடியில் இருந்தாங்க. தூக்கம் வராது, குடும்பத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க முடியாது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஃபோன் மூலமாக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த மகளுக்குள் இருந்த சாபமான எல்லா பிசாசின் கிரியைகளையும் துரத்தி அடித்தார். நான் திருநெல்வேலியில் இருந்து ஜெபித்தேன், ஆனால் கர்த்தர் குன்னூரிலேயும் கிரியை செய்தார். அமெரிக்காவில் இருந்தாலும் கிரியை செய்வார். அவர் தூரத்திற்கும் தேவனாகிய கர்த்தர் சாபமான வாழ்க்கையை மாற்றி சமாதானமான வாழ்க்கையை தந்து ஆசீர்வாதமான எதிர்காலத்தை கொடுக்கின்றவர். எதிர்காலத்தை குறித்த நிச்சயத்தை கொடுத்து நம்மை வழிநடத்துகிற ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அவரே நம்முடைய இருதயத்திலே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவை சொந்தமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. பிரியமானவர்களே, நாங்கள் இப்படி சொன்னாலும் நன்மையானவைகளும் ரட்சிப்புக்கு உரியவைகளுமான காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கிறது என்று நம்பியிருக்கிறோம் என்று சொல்லி பவுல் எபிரேய சபைக்கு எழுதுகின்றதை நாம் பார்க்கின்றோம். நன்மையானவைகளும் ரட்சிப்புக்குரியவைகளுமான காரியங்களை நம்மிடத்தில் ஆவியானவர் எதிர்பார்க்கின்றார். நன்மையான காரியங்களை செய்கிற ஜனங்களைத்தான் இயேசுவும் நேசிக்கின்றார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அநேகர் பண பற்றாக்குறையினால் கஷ்டப்படுகிறாங்க. அநேகர் படிக்க கூட வழி இல்லாமல் மிகவும் வேதனையில் இருக்கிறாங்க. பெற்றோரை பறிகொடுத்து மிகவும் ஏழ்மையான சூழ்நிலைகளிலே அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை செய்கிற ஜனங்களைத்தான் இயேசு நேசிக்கிறார். தேவன் நம்மிடத்தில் அன்பாக இருக்கிறது போல நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சத்தியம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இவைகளை பின்பற்றாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் காணப்படாது, தீமையான காரியங்கள் தான் வரும். ஒரு சகோதரன் ரட்சிக்கப்பட்ட பின்பாக அநேக ஊழியங்களை செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவரை எல்லா இடத்திலேயும் அறிவிக்க ஆரம்பித்தார். அநேகர் ரட்சிக்கப்பட தொடங்கினார்கள். பாவமான வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கின்ற நல்ல ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்த அவர் அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தொடங்கினார். சம்பாத்தியங்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு நாள் பாக்கெட் ஃபுல்லாக அவருக்கு பணம் இருந்துச்சு. அன்றைக்கு ஆண்டவரிடத்தில் கேட்டாராம், ஆண்டவரே, நான் இன்று ஒரு நாள் மட்டும் சாராயம் குடிக்கிறேனே, நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே அனுமதி கேட்டார். ஆண்டவர் மௌனமாய் இருந்தார். அன்று ஒரு நாள் மறுபடியும் குடிக்க தொடங்கினார். தொடர்ந்து அவரால் அந்த குடியை விடவே முடியல. சரீரம் பாழாய் போனது. எனக்கு அருமையானவர்களே, அந்த ஊழியமும் பாழாய் போய்விட்டது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த உலகத்தை நேசித்து உலகத்தின் பின்னால் சென்றால் அது நம்முடைய ரட்சிப்பை, நாம் நன்மை செய்கிற ஊழியத்தை அது தடுத்து நிறுத்திவிடும். ஆண்டவருக்கு பிரியமாக நம்மால் வாழ முடியாது.
இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்பினால் ஒருவன் தன்னைத்தான் வெறுக்கணும். அனுதினமும் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றி போக வேண்டும். மற்றவருடைய பாரத்தை சுமக்கிறவர்களாக நாம் இருந்தால் ஒழிய, மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற பாரம் உடையவர்களாக, சுவிசேஷத்தை அறிவித்து இயேசுவின் பிள்ளைகளாக மாற்றுகிற அந்த பாரம், சிலுவையின் அனுபவம் இல்லாத ஜனங்களாக இருந்தால் ஒருவரை ஒருவர் தூஷிப்போம். ஏனென்று சொன்னால் புறங்கூறினாலே நரகத்திற்கு ஏதுவான பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் சும்மா இருந்தால், வெறுமையாக வீட்டில் இருந்தால், கர்த்தருக்கு ஊழியம் செய்யாமல் ஆத்ம பாரம் இல்லாமல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். மற்றவங்களை எப்படி கெடுக்கிறதுன்னு சொல்லி சாத்தான் கற்றுக் கொடுப்பான். ஜெபிக்காமல் நேரங்களை வீணடிப்பது எப்படி என்று சொல்லி பிசாசு கற்றுக் கொடுப்பான். ஆண்டவரை விட்டு விலகுவதே வாடிக்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். ஆலயத்துக்கு சென்றாலும் ஒரு பிரசன்னத்தை உணர முடியாது, வீட்டில் இருந்தாலும் ஒரு பிரசன்னத்தை உணர முடியாது, இயேசுவுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியாமல் போய்விடும் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் கர்த்தருக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் இருந்தால் அநேக பாவங்களை செய்து சாபத்தை சம்பாதிக்க தொடங்கி விடுவோம். இயேசுவுக்கு ஊழியம் செய்தால் பதினொன்றாம் வசனம் சொல்லுகின்றது, நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூர்ண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. பத்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. ஆண்டவராகிய தேவன் நாம் செய்கின்ற அன்புள்ள பிரயாசத்திற்கு பதில் அளிக்கிறவர், பலன் கொடுக்கிறவர். அப்போ நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யணும். அதே நேரத்தில் நாம் நல்ல கிரியைகளை செய்கிற ஜனங்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி சத்தியம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ரோமர் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிற பிரகாரமாக சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு தேவன் நித்திய ஜீவனை அளிப்பார் என்று சொல்லி பார்க்கின்றோம். இப்போ நற்கிரியைகளை செய்கிற ஜனங்களாக நாம் மாறணும். அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி சத்திய வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகின்றது, உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறோம் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகின்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவன். அவர் நிச்சயமாகவே நம்மை பெருக பண்ணுகிற தேவன். அவர் இந்த உலகத்தின் நன்மைகளையும் நமக்கு தருவார், பரலோக நன்மைகளை தந்து நம்மை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது உலகத்தின் ஆசீர்வாதத்தை மட்டும் நம்ம பெருசாக நினச்சி ஆண்டவருக்கு பின்னாக செல்லக்கூடாது. வெறுமனே நான் என் விசுவாசம் இருக்குன்னு சொல்லிட்டு கிரியைகள் செய்யாமல் இருக்கக்கூடாது. கிரியை இல்லாத விசுவாசம் அது செத்ததாக இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எனவே நம்முடைய விசுவாசம் நல்லதுதான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் கிரியை செய்கிற ஜனங்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்து அநேகர் இந்த உலகத்தில் பரிசுத்த ஆவியை பெற்று ஆண்டவருக்கென்று கொஞ்ச காலம் நல்ல ஊழியங்களை செய்து ஆத்து மறுவடை செய்து திரளான ஜனங்களை கர்த்தருக்கு நேராக நடத்தி அதற்கு பின்பாக அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்ததை நான் பார்த்திருக்கிறேன். திரளான ஜனங்கள் அபிஷேகம் பெற்றதையும் பார்த்திருக்கின்றேன். அவர்கள் ஆண்டவரை முகமுகமாய் தரிசித்த ஜனங்களாகவும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ஆண்டவரை விட்டு விலகி தேவனுக்கு பிரியமானது என்னதென்று அறிந்திருந்தும் அதை செய்யாமல் பண ஆசையினாலே கர்த்தர் வாக்கு பண்ணின ஊழியங்களை விட்டு விலகி தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளை நடப்பித்து நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையை விட்டு விலகி போனார்கள் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆரம்பத்தில் இருந்த அன்பை விட்டு விடாமல் ஆரம்பத்தில் தேவன் உங்களுக்கு கொடுத்த கிருபையின் வரங்களை முடிவு பரியந்தமும் காத்து கொண்டு அவருக்காக உண்மையாக உத்தமமாக நீங்கள் ஊழியம் செய்ய பிரயாசப்படுங்கள். நன்மை செய்வதை விட்டுவிடாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். பரிசுத்தாவின் வரங்களை பெற்றுக்கொண்ட நீங்கள் அவைகளை உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக மட்டும் பயன்படுத்தாமல் தேவனுடைய ராஜ்யத்தின் மேன்மைக்கென்று அதை பயன்படுத்துங்கள். தொடர்ந்து ஆத்தும அறுவடை செய்யுங்கள். அது எத்தனை வயசு இருந்தாலும் சரி, அஞ்சு வயசாக இருக்கலாம், எண்பது வயசாக இருக்கலாம், தொண்ணூறு வயசாக இருக்கலாம், எந்த வயசுலேயும் ஆண்டவரை விட்டு விலகி போகின்ற ஜனங்களை, இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவைக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்களை, ஆரம்பத்தில் பரிசுத்தமாக இருந்து மறுபடியும் பாவத்துக்கு விழுந்து போன ஜனங்களை நீங்கள் அவர் ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்துவதற்கு பிரயாசப்படுங்கள். அப்படி நீங்கள் பிரயாசப்படும் பொழுது தேவன் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். ஏற்ற காலத்தின் நன்மைகளை கொடுத்து உங்களை உயர்த்துவார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பலத்த அற்புதங்கள் நடக்கும். பிசாசினுடைய கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகும். உங்கள் பகுதிகளிலே நீங்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு அநேக ஆத்துமாக்களை உங்களுக்கு கொள்ளை பொருளாய் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இதை நீங்கள் சோதித்து பார்க்கலாம். உங்கள் மூலமாக திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையை அறிந்து கொள்வார்கள். உங்களிடத்திலே ஆண்டவர் இருக்கிறதை அநேகர் கண்டு உங்களுடைய நற்சாட்சி நிமித்தமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சொந்த பிள்ளைகளாக மாறுவார்கள். இதை நீங்கள் ருசித்து பார்க்கலாம், சோதித்து பார்க்கலாம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை மறுபடியும் புதுப்பித்து எழுப்புவார். நீங்கள் இழந்த அபிஷேகத்தை திரும்ப தருவார். இழந்த கிருபைகளை தருவார். ஊழியத்தை கொடுப்பார். மறுபடியும் உங்களை புதுப்பித்து எழும்பச் செய்வார். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மகாராஜா, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கண்ணோக்கி பாருங்கள். ஆரம்பத்தில் நான் நிரம்பி வழிகின்ற ஒரு பாத்திரம் போல இருந்தேன். தெளிவான ஒரு ஓடையை போல என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் இப்பொழுது கலங்கி போயிருக்கிறேன். என் வாழ்க்கையில் அதிகமான அலைகளைப் போல, கொந்தளிக்கின்ற கடலைப் போல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி நிற்கலாம், தவித்து புலம்பலாம். பரிசுத்தாவியானவர் உங்கள் மத்தியில் இப்பொழுதும் வெளிப்படுகின்றார். உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர் தெழுதலின் வல்லமை இறங்குகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவர் இப்பொழுதும் இழந்த அபிஷேகத்தை அநேகருக்கு திரும்ப தருகிறதற்காக நன்றி ராஜா. பலவீனப்பட்டு போய் முடங்கி கிடக்கிற உம்முடைய ஊழியர்களை நீர் மறுபடியும் எழும்பச் செய்கிறதற்காய் நன்றி. அநேக ஊழியருடைய குடும்பத்திலே காணப்படுகின்ற பிசாசின் கிரியைகள், போராட்டங்களை, கட்டுகளெல்லாம் உடைத்தெறிந்து சத்துருவை துரத்தி உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் விடுவிக்கிறதற்காய் நன்றி. இந்த நாளிலும் கூட பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளையும் நீங்கள் தொட்டு சுகமாக்குங்க. எல்லா வியாதிகளையும் நீக்கி அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசு மகாராஜா, என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பி தவிக்கின்ற ஜனங்களை பார்க்கின்றேன். என் பிள்ளைகள் ஆசீர்வாதம் பெறவில்லையே, என் பிள்ளைகளுக்கு நன்மையான ஈவுகள் வரவில்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஜனங்களை கண்ணோக்கி பாருங்கள். அவர்களை நீங்கள் இப்பொழுது தொட்டு ஆசீர்வதிங்க.
இந்த நாளிலும் தகப்பனே, மறுபடியும் மறுபடியும் ஆலயத்துக்கு போகிறேன், சத்தியத்தை கேட்கிறேன் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வெறுமையாக இருந்து விடாதபடி, கேட்ட சத்தியத்தின்படி நடக்கிற ஜனங்களாக, அதை மற்றவர்களுக்கு போதிக்கிறவர்களாக, உண்மையான ஊழியர்களாக ஒவ்வொருவரும் மாறும்படிக்கு இப்பொழுதே அவர்களை மறுரூபப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. அநேக பிரச்சனைகள் உலக கவலைகளினாலே வேதனைகளினாலே வாடிக்கொண்டிருக்கிற ஜனங்களை பார்க்கின்றேன். என்னுடைய வாழை தோப்புகள் நிறைவான பலன் கொடுக்கலேன்னு சொல்லி கவலையோடு இருக்கிற ஒரு சகோதரனை பார்க்கின்றேன். ஆரம்பத்தில் ஆண்டவருக்குள்ள வைராக்கியமாக இருந்த அவர் இன்றைக்கு குளிர்ந்து போன நிலைமையில் இருக்கிறதை பார்க்கின்றேன். மறுபடியும் அனலாக மாற்றும், உமக்கு ஊழியனாக மாற்றும். இயேசுவின் நாமத்தினால் இது இன்றைக்கே நடக்கட்டும். உம்முடைய அபிஷேகம் அநேகருக்குள் இறங்கி வருகிறதை பார்க்கின்றேன். பிசாசானவன் வெட்கப்பட்டு ஓடி போகின்றான். உங்களை பலவீனப்படுத்தின சத்துருவை தேவனாகிய கர்த்தர் துரத்தி அடிக்கின்றார். கடைசி நாட்களின் எழுப்புதலுக்கென்று உங்களை எடுத்து பயன்படுத்தும்படிக்கு தம்முடைய பலத்த பிரசன்னத்தை உங்கள் மேல் இப்பொழுதும் மறுபடியும் வைக்கிறார். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படியான ஒரு உற்சாகத்தின் ஆவி இறங்குகிறதை காண்கின்றேன். இன்றைக்கும் நன்மை செய்கிற இருதயம் கொடுக்கப்படுகிறதை பார்க்கின்றேன். அழிந்து போகும் உலக பொருட்களால் நண்பர்களை சம்பாதித்துக்கொள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இன்றைக்கும் உமக்கு எழுப்பி பிரகாசிக்க உதவி செய்கிறீர், கிருபை தருகிறீர். நன்றி. எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்ற ராஜா, என்னுடைய நாமத்தில் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் நிறைவான அபிஷேகத்தையும் வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, என்னை தொடர்பு கொண்டு ஜெபியுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். இயேசு உங்களை விடுதலையாக்குவார். God bless you.